வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே பிப்டி பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், சிம்மத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இப்ப வந்து பாருங்க, இப்ப இந்த சனி பயிற்சி சிம்மத்துக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, சிம்மம் அஷ்டமத்து சனியை நோக்கி போறீங்க. அஷ்டமத்து சனி அப்படின்னும் போது சிம்மம் பெருசா கவலைப்படாதீங்க, அதுக்கான பரிகாரமும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அஷ்டமத்து சனி அப்படின்னும் போது உங்களை பயமுறுத்த நான் விருப்பப்படல. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா உங்களை எச்சரிக்காம சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு, நீங்க எது வேணா செய்யலாம் அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் அஷூரன்ஸும் கொடுக்க விருப்பப்படல. உள்ளதை உள்ளபடியே காட்டும் கண்ணாடி போல சொல்லணும் அப்படின்னா சிம்மம் அஞ்சு விஷயத்துல உஷாரா இருங்க. மொத விஷயம், அஷ்டமத்து சனி நம்ம கை இருப்ப கரைக்க பாப்பார். நம்ம யாரை நம்பி கொடுப்போம்? நம்ம ரொம்ப உஷாரா இருக்கலாம். சிம்மம் நல்ல புத்திசாலிகள், நல்ல ஆளுமையானவங்க, நடிக்க தெரியாது, நல்லவங்க.
எது ஒண்ணும் பிளான் பண்ணாம செய்ய மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்களே ஏமாறக்கூடிய காலகட்டம் இந்த அஷ்டமத்து சனி. எப்படி ஏமாறுவீங்க? நாங்க வெளியே யாரையுமே நம்பவே மாட்டோம். உண்மை அதுதான். ஒரு ஒரு நம்ப தகுந்த பர்சன்னா ரொம்ப நாள் அவங்க என் கூட பழகி உண்மையாவே அவங்க நல்லவங்களா இருந்தா மட்டும்தான் நம்புவோம். அப்படிப்பட்டவங்க எப்படி ஏமாறுவோம்? நீங்க சிம்மராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃப், ஒய்ஃபோட தம்பி, ஓ அவரு மாமன்னா உயிர், மாமன்னா எல்லாம் செய்வாங்க, அவ்வளவு உயிரா இருக்கவங்க இப்ப எதிரியா மாறுறது காலகட்டம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மாமா எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வேணும் அப்படின்னா கையிருப்பு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த மாதிரி ரொம்ப நம்ப தகுந்தவங்க நம்ம கூட உயிரா இருக்கவங்க கிட்ட நம்ம ஏமாறுறதுக்கான காலகட்டம். எப்படி ஏமாறுவோம்? கையிருப்ப கரைக்க சனி பகவான் பாப்பார். இது மொத விஷயம், உஷாரா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நம்ம தொழில் செய்யற இடத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிம்மம், உங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கு நடிக்க தெரியாது, கால்ல விழ தெரியாது, ஏமாத்த தெரியாது, ஆனா அமைதியா இருக்க நீங்க நினைச்சீங்களான்னா முடியும். அதை தெரிஞ்சுக்கோங்க, அமைதியா இருக்க, புரியுதுங்களா? இது வந்து வேலையில பிரச்சனைகளை ஏற்படுத்த பாப்பாரு. சொந்த தொழிலுங்க எனக்கு சொந்த தொழிலையும் சின்ன ஒரு பாத்தீங்கன்னா இத்தினூண்டு நெருப்பு பொறி போவும், பெரிய வைக்க பொறி எரியற மாதிரி எரியறதுக்கு. ஆக ஆஹ் தொழில் செய்யற இடத்துல நீங்க சொந்த வேலை செஞ்சாலும் சரி, ஒரு இடத்துல உத்தியோகம் செஞ்சாலும் சரி, பெருசா யார்கிட்டயும் மிங்கிள் ஆயிக்கவும் வேண்டாம், பெருசா வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கும் வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கோங்க. இது தொழில் செய்யற இடத்துல ஜாக்கிரதை அப்படின்னு இருக்கணும். மூணாவது குடும்பத்துல குடும்பத்துல நீங்க சிம்மராசி ஜென்னோ லேடியோ உங்க பிள்ளைங்களால இல்ல வந்து பாருங்க வீட்டுல இருக்கவங்களால பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க பெருசா உங்களை டீல் பண்ணாதீங்க. வீட்டுல யாருக்கு நேரம் நல்லா இருக்கும்? இப்ப நீங்க சிம்மராசி ஜென்னுன்னா உங்க ஒய்ஃப் ரிஷபம்னா ரிஷபத்தை டீல் பண்ண விடுங்க, ஏன்னா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு. நீங்க பெருசா வந்து கேட்டு ஆஹ் உங்களுக்கு வந்து பாருங்க சொல்வாக்கு இல்லாம போயிடும் குடும்பத்துல. ஆக நீங்க சொல்வாக்கு குடும்பத்துல இல்ல அப்படின்னா பெருசா கஷ்டப்படுவீங்க. அதனால நீங்க தலையிடாதீங்க. நல்லா இருக்கும் உங்களை ஃபேமிலி விஷயம் டீல் பண்ணி சொல்லுங்க. இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொசைட்டில நம்மளுக்கு இருக்க பேரை கெடுக்கிறதுக்கு சனி பகவான் பாப்பாரு. நான் சிவனேன்னு தான் இருப்பேன், ஆனா வீட்டுல இருக்கவங்க அப்படி இருப்பாங்களா? சின்ன விஷயம் அவங்க செஞ்சா கூட மத்தவங்க சொசைட்டி என்ன பண்ணும், ஊதி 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 பெருசாக்கும் இல்லைங்களா? அதை பெருசா கண்டுக்காதீங்க. யாராவது ஏதாவது பிரச்சனை, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, அடுத்த தெரு வீடு ஏதாவது சொன்னா கூட எல்லா குடும்பத்திலயும் இருக்குதானங்க, இது என்ன உங்க குடும்பத்துல இல்லையா அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே சொல்லிட்டு போயிடுங்க. இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள். சனி பகவான் நம்மளோட ஹெல்த்தை டார்கெட் பண்ணுவார். எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், வண்டி ஓடும் போது கீழே விழுறது, அதுல காலில் அடிபடுறது, உட்கார்றது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவாரு. சின்ன சின்ன போனி பெத்தாலஜி ஏதாவது ஏற்படுத்துறதுன்னா உடனே டாக்டர் போய் பாருங்க, வைத்தியம் பண்ணுங்க. இந்த மாதிரி அஞ்சு விஷயத்துல சிம்மம் கவனம் அப்படின்றது தேவை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எச்சரிக்கும் பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அஞ்சு விஷயத்துல கவனமா இருக்கீங்க, அதுக்கு மேல நீங்க ஹானஸ்டா ஆல்ரெடி இருப்பீங்க, அந்த ஹானஸ்டி அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இது ஃபாலோ பண்ணா போதுமானது. அதுக்கும் மேல இந்த அஷ்டம சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு.
அந்த ஆலயத்துல இருக்க அகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்றது அப்படின்றது இந்த அஷ்டம சனிக்கு ஒரு பரிகாரமா இருக்குங்க. உலகத்திலேயே அஷ்டம சனிக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் அதுதான். ஆக அங்க போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு முறை போங்க. இன்னொரு அடிஷனல் குட் இன்ஃபர்மேஷன், இப்ப வரைக்கும் எல்லாமே பேட் இன்ஃபர்மேஷன் தானங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றது புரியுது. குரு பகவான் வந்து பாருங்க லாப குருவா இருக்காரு. அப்ப ஒரு வருஷம் குரு பகவான் உங்களை சாலிடா காப்பாத்திடுவார், கவலையே பட வேண்டாம். அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள நீங்க இந்த அ- அகஸ்தீஸ்வரர் போயிட்டு கடைசி வந்து பாத்தீங்கன்னா நாலு முறை போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. மூணு மாசத்துக்கு ஒரு முறை போங்க, முடியலன்னா நாலு மாசத்துக்கு ஒரு முறை போங்க, போயிட்டு வழிபாடு பண்றீங்க. நீங்க பாட்டு உங்க வேலையை செய்றீங்க. இந்த அஞ்சு விஷயத்துல கவனம் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டாரு, அவரால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.